நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என் குடும்பத்துக்கு 7 சிறப்பு இருக்குதுன்னாங்க. என் குடும்பத்துக்கு 7 சிறப்பு இருக்குது. அல்லாஹ் வேற யாருக்கும் அந்த சிறப்பை கொடுக்கல. தன்னுடைய நுபுவத்தை பெருமையா பேசி இருக்கிறாங்க, தன்னுடைய ரிசாலத்தை பெருமையா பேசி இருக்கிறாங்க. ஆனா இங்க ஆச்சரியம் பாருங்க, குடும்பத்தை பேசுறாங்க. முதல்ல சொன்னாங்க பி அன்னி மின்ஹும், நான் முதல்ல நான் ஒரு குறைஷிக்காரன். நான் யாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு குடும்பத்துல பிறக்கிறாங்கன்னா அதை விட அந்த குடும்பத்துக்கு வேற என்னங்க சொல்லணும்? நான் குறைஷின்னாங்க. என் குடும்பத்தினுடைய சிறப்புல நான் ஃபர்ஸ்ட். பி அன்னி மின்ஹும் வ அன்ன நுபுவத ஃபீஹிம் வ அன்ன ஹிஜாபத ஃபீஹிம் வ அன்ன சிகாயத ஃபீஹிம். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, நான் என் குடும்பத்தினுடைய முதல் அடையாளம் நான். ரெண்டாவது சொன்னாங்க வ அன்ன நுபுவத்த ஃபீஹிம், நபித்துவத்தை அல்லாஹ் என் குடும்பத்துலதான் அல்லாஹ் தந்திருக்கிறான். நபித்துவத்தை வாங்கின குடும்பம், என்ன வாங்கின குடும்பம் அது. வ அன்ன ஹிஜாபத்த ஃபீஹிம், கஅபாவுக்கு திரை போடுறது பொறுப்பு எங்க குடும்பத்துலதான் இருக்குதுன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வ அன்னல் ஹிஜாபா வ அன்ன சிகாயா, ஹாஜிகளுக்கு தண்ணி கொடுக்கிறது, தண்ணி ஏற்பாடு செய்யறது, அந்த பணிகள் எங்க குடும்பம் தான் செய்யுதுன்னாங்க. நான் நுபுவத், காபாவுடைய பொறுப்பு, திரை பொறுப்பு, சிகாயத் ஹாஜிகளுக்கு தண்ணி கொடுக்கிற பொறுப்பு. வனசரல்லாஹு தஆலா அலல் ஃபீல், குறைஷிகளுக்கு அல்லாஹ் செஞ்ச பெரிய உபகாரம் உதவி என்னன்னா, யானை படை தாக்க நடத்த வந்த பொழுது அல்லாஹ் என் குடும்பத்துக்கு உதவி செஞ்சான். சலா தெரியும் தானே, ஃபீல், அப்ரஹாவுடைய யானைப்படை காபத்துல்லாஹை தாக்க வரும்போது காபத்துல்லாவுடைய பொறுப்பு எந்த குடும்பத்திட்ட இருந்துச்சு? குறைஷ் குடும்பத்திட்ட இருந்துச்சு. அல்லாஹ் யார குடும்பத்துக்கு அல்லாஹ் உதவி செஞ்சாங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என் குடும்பத்துக்கு அல்லாஹ் உதவி செஞ்சான். நசருல்லா, அல்லாஹ் என் குடும்பத்துக்கு அல்லாஹ் உதவி செய்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து சொன்னார்கள், வ அபதுல்லாஹ் வ அபதுல்லாஹ் அஷர சினீன் லம் யஅபுது கைரஹும். 10 வருஷம் உலகத்துல எந்த குடும்பமாவது இப்படி இருந்துச்சு சொல்லுங்க பாக்கும். 10 வருஷம் என் குடும்பத்துல உள்ளவங்க அல்லாஹுவை மட்டும் வணங்குனாங்க. லம் யஅபுதுஹு கைரஹும், உலகத்துல யாருமே அல்லாஹுவை வணங்கல, என் குடும்பம் மட்டும்தான் அல்லாஹ் வணங்குச்சு.
புரியுதா உங்களுக்கு இந்த வார்த்தை என்ன சொல்ல வராங்க? உலகத்திலேயே அல்லாஹுவை வணங்குறவங்க இல்ல, ஒரே குடும்பம் மட்டும்தான் 10 வருஷம் அல்லாஹ் வணங்குச்சு. நான் வரத்துக்கு முன்னாலங்கிறாங்க, 10 வருஷம் என் குடும்பம் அல்லாஹுவை மட்டும்தான் வணங்குச்சு. ஆனால் உலகத்தில எங்கேயுமே அல்லாஹ் வணங்குற கூட்டம் இல்லைன்ட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப இன்னைக்கு நாம இங்க வணங்குறோம், நம்ம சொல்ல முடியுமா என் குடும்பம் மட்டும்தான் அல்லாஹ் வணங்குது? இந்த வார்த்தை சொல்ல முடியாத பெருமக்களை. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆறாவதாக சொன்னாங்க, 10 வருஷம் என் குடும்பம் மட்டும்தான் அல்லாஹ் வணங்குச்சு, உலகத்துல எங்கேயும் அல்லாஹ் வணங்குற கூட்டம் இல்லை. இப்படி ஒரு சிறப்பு என் குடும்பத்துக்கு இருக்குது. ஏழாவதா சொன்னாங்க, வான்சல சூரத்தன் ஃபில் குர்ஆன், குர்ஆன்ல என் குடும்பத்தினுடைய பேர்ல சூரா குரைஷ்னு ஒரு சூரா இருக்குது. லிஈலாஃபி குரைஷின் ஈலாஃபிஹிம் ரஹலத்தஷிதாய் வஸைஃப். அல்லாஹ் தாலா என் குடும்பத்தை பத்தி பேசுறான். குறைஷி குடும்பம் என்ன தெரியுமா? அவங்க வியாபாரம் என்ன தெரியுமா? வியாபாரத்துல எங்க போவாங்க தெரியுமா? இப்படி எல்லாம் என் குடும்பத்துக்கு அல்லாஹ் ஒரு சூறா இறக்கி, என் குடும்பத்தின் பேர்ல ஒரு சூறாவை இறக்கி என் குடும்பத்தை பத்தி அல்லாஹ் பேசுறான்.